68வது பக் நினைவு விளையாட்டுப் போட்டி சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெற்றது. சென்னை நந்தனம் YMCA உடற்கல்வி கல்லூரியில் 68வது பக் நினைவு விளையாட்டுப் போட்டி 2025 ஜூலை 22 முதல் 25ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. மேலும் இப்போட்டியினை தமிழக அரசின் கூடுதல் செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா அவர்கள் இப்போட்டியினை துவக்கி வைத்தார். உடன் கல்லூரியின் தாளாளர் மற்றும் செயலாளர் பி ஆசை பாண்டியன், கல்லூரி முதல்வர் Dr.S.ஜான் பிரேம்குமார், துணை முதல்வர் மற்றும் ஒருங்கிணைப்பு செயலாளர் Dr.A.மெர்லின் தங்க டேனியல் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த கல்லூரி மாணவர்கள் கூறும்போது, ஒவ்வொரு ஆண்டும் YMCA கல்லூரியில் பல்வேறு போட்டியில் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற்று சான்றுகள், பதக்கங்கள் வாங்குவது பெருமகிழ்ச்சி அளிப்பதாகவும், அதேபோன்று இந்த ஆண்டு பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வருவதாகவும், இப்போட்டியில் வெற்றி பெற்ற பலர் சாதனைகள் படைக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
என் பேர் தரணீதரன். நான் எம்சிசியில் தேர்ட் இயர் பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு 4 வருஷமாக இங்கே வாலிபால் விளையாண்டுருக்கோம். அண்ட் வருஷத்தில் ஒரு வாட்டி YMCA காலேஜ்லேருந்து இங்கே நந்தனம்லேருந்து எங்களுக்கு வாலிபால் டோர்னமெண்ட், அடாப்டட் வாலிபால் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. வருஷம் வருஷம் நாங்கள் கண்டிப்பாக தவறாமல் வந்து விளையாடுவோம். எங்களுக்காக கஷ்டப்பட்டு இந்த டெடிக்கேட்டடாக எங்களுக்கு ஒரு கோர்ட் கொடுத்து எங்களுக்கு நடத்தி இந்த காலேஜில் நடத்துறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கொடுத்து நடத்தினா நல்லாயிருக்கும்.
பேர் பிரவீன்குமார். நான் இங்கே தான் YMCA காலேஜில் பிஎம்எஸ் செகண்ட் இயர் பண்ணுறேன். இந்த கோர்ஸ் ஸ்பெசிஃபிக் பார்த்தீங்கன்னா விஷுவலி இம்பேர்ட் அண்ட் டிஃப்ரெண்ட் லேபிளுக்கான ட்ரைன் பண்ணுற கோர்ஸ் அவங்களுக்காக. So first time studying in visually impaired in physical education me including Tamil Nadu. So நான் வந்து பேரா அத்லெட்டிக்ஸில் பேரா ஒலிம்பிக்ஸில் ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடிருக்கேன். தென் ஸ்டேட் அண்ட் நேஷனல்ஸ் விளையாடிருக்கேன். கேலோ இந்தியாவில் para Khelo India last year fourth position and javelin த்ரோவில் fifth position placement பண்ணியிருந்தேன். 2021 IBSA national கேம்ஸில் silver and bronze medal win பண்ணியிருக்கேன் சார். ஸோ மோஸ்ட்டாக என்னோடய பார்ட் ஆஃப் என்னென்னா, அடுத்து வர காம்படிஷன் அண்ட் பேரா ஒலிம்பிக்ஸில் நானும் ரெப்ரசன்ட் பண்ணி வின் பண்ணணும். எங்கள் கூட இருக்கிற விஷுவல் இம்பேர்ட் பசங்களும் அவங்களுக்கு ட்ரைன் பண்ணி வின் பண்ணணும். அவங்களுக்கான கோச்சஸ் ரொம்ப கம்மி. அதனால் அவங்களுக்கு கோச் பண்ணுறதுக்கோசம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கோச்சஸ் இல்லாமல் வந்திருக்கேன். அதனால் அவங்களுக்கு ஒரு கோச்சாக நானே படிச்சிருக்கேன் சார். Thank you.
இந்த போட்டியில் சென்னை, கோவை, சிவகாசி போன்ற உள்ளிட்ட பிற மாவட்டங்களில் இருந்தும் 62 பள்ளிகள், 32 கல்லூரிகள் கலந்து கொண்டு 18 விதமான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இப்போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். இந்த கல்லூரியில் படித்து முடித்துவிட்டு விளையாட்டு ஆசிரியராக பணிபுரிபவர்கள் தாங்கள் பணி செய்யும் பள்ளியில் இருந்து மாணவர்களை அழைத்து வந்து இப்போட்டியில் பங்கு பெற செய்கிறார்கள். இக்கல்லூரியில் மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டுத் துறையில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்தியாவிலேயே முதல் கல்லூரியாக இங்கு துவங்கியுள்ளோம் என கூறினார். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 24 அன்று பக் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு போட்டியில் பங்கு பெறுகின்ற அனைவருக்கும் உரிய சான்று வழங்கி அவர்களுக்கு தேவையான அறுசுவை விருந்து வழங்கப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். மேலும் போட்டியில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் கல்லூரியின் செய்தி ஒருங்கிணைப்பாளர் பிரபு அவர்கள் கலந்து கொண்டார்.